இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 4 hours login பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி டே வந்துட்டு ஜனவரி 13 திங்கட்கிழமை. நல்ல நல்ல விளாக்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்லங்க. அது வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு சொல்லிட்டு மொத்தம் 3 பார்ட்டாக பிரிக்க போகிறேன். 3 பார்ட்லேயுமே வந்து 4 hours தான் ஒர்க் பண்ண போகிறோம். 4 ஹவர்ஸில் எவ்வளோ அமௌண்ட் வரப்போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து 24 hours work பண்ணி அதில் வந்து 4000 எடுக்க முடியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறேன். அந்த டார்கெட் வந்து 4000 அமௌண்ட்டு ரீச் பண்ணுறது தான் டார்கெட்டு. அது வந்து நாளைக்கு பண்ணுவாங்க. நாளைக்கு 5:30 ஆன் பண்ணி அடுத்த நாள், அதாவது 14 ஜனவரி மார்னிங் 5:30 ஆன் பண்ணி 15 ஜனவரி மார்னிங் 5:30 வரைக்கும் ஒர்க் பண்ண போகிறோம். மொத்தம் 24 ஹவர்ஸுங்க. பார்ப்போம் எப்படி அமௌண்ட் வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கடுத்து நம்ம 15 ஜனவரி ஒர்க் பண்ணிவிட்டு போய் தூங்கிடுவோமா? தூங்கிட்டு இதே மாதிரி விளாக் தான் 4 hours work பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வரப்போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பீக் ஜோனுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஒரே ஒரு ஷிஃப்ட்டு தான் வந்து புக் பண்ணியிருக்கோம். அதனால் நமக்கு வர ஆர்டர் எல்லாமே லாங் ஆர்டர் தாங்க வரப்போகுது. குறைஞ்சது வந்து 100 ரூவாய்க்கு மேலே தான் வரும். 100 ரூபா, 170 ரூபா, 150 ரூபா அப்படி தான் ஆர்டர் வரும். மேக்ஸிமம் ஒரு 5-6 ஆர்டர் தான் பார்ப்போம். அதிலே அமௌண்ட் ஏறிடும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஷிஃப்ட்டு தானே புக் பண்ணியிருக்கோம். அந்த ஷிஃப்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவன் அமௌண்ட் போட்டு ஆகணும். இதில் இன்சென்டிவ் வருமானு தெரியல. 4 hours தான் ஒர்க் பண்ணுறோம். அதுலேயும் அந்த டார்கெட் முடிச்சுட்டுனா பரவாயில்ல, டார்கெட் முடிக்கலன்னா இன்சென்டிவ் வராதுங்க. டைமில் வந்து ஸ்விக்கி ஓட்டினாவே பெருந்தொல்லைங்க. நிறைய ஆக்சிடெண்ட் ஆகும். கொஞ்சம் பார்த்து பார்த்து ஓட்டணும். 23 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் ஆர்டர் எதுவுமே வரல. இன்னும் ஒரு 3.5 மணி நேரம் தான் டைம் இருக்குது. ஃபஸ்ட் ஆர்டர் வந்துருச்சுங்க. அதையும் டெலிவரி பண்ணிட்டேன். கேஷ் ஆன் டெலிவரி பரவாயில்ல. பெட்ரோல் காச்சும் ஆகும். கையில் இருந்த காசை வந்து பெட்ரோலுக்கு செலவு பண்ணிட்டேன். 20 ரூபா தான் வரும். அடுத்த ஒரு ஆர்டரும் சின்ன ஆர்டர் தான் வரும்னு நினைக்கிறேன். மூணாவது ஆர்டர் தான் லாங் ஆர்டர் வரும்னு நினைக்கிறேங்க. சர்ஜி வந்துருச்சு 20 ரூபா. அடுத்த ஆர்டர் வந்துருச்சுங்க. 46 ரூபா. மொத்தம் 3 கிலோமீட்டர் தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஆர்டராச்சும் வந்து லாங் ஆர்டர் வருதான்னு சொல்லி பார்ப்போம். யாருது? ஜொமேட்டோவா? ஜொமேட்டோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுமா? அது சின்னதாக தான் இருக்குது. இது ஏன் பேக்கில் பண்ண? சரி, ஓகே, thank you. 2 dosa 4 இட்லிங்க without side dish. ஐயோ, ஓடிபி கேட்குதே. மூணாவது ஆர்டர் வந்துருச்சுங்க. மூணாவது ஆர்டர் 143 ரூபா வந்திருக்கு. நம்ம வேறு ஒரு 10 நிமிஷம் பக்கமாக வெயிட்லாம் பண்ணியிருக்கோம். சேர்த்து வருதான்னு பார்ப்போம். இந்த ஆர்டர் டெலிவரி பண்ணால் எப்படியும் ஒரு 200 ரூபா பக்கமாக வந்துடும். நம்ம வாங்கிட்டு போகிற ரெஸ்டாரண்ட் வந்து ஹோம் ஃபுட்டு ரெஸ்டாரண்ட்டு. என்னன்னு தெரிலங்க. அந்த சைடு வயல்லாம் இருந்துச்சா, நான் இங்கேயும் வந்து வயல் இருக்குது. அப்படியே சைடில் போகும்போது ஒரு தனி ஃபீலிங்காக இருக்குது.
மேகம் ரொம்பவும் இருட்டாக இல்லை, கொஞ்சம் வெளிச்சமாகவும் இருக்கா, பார்க்குறதே நல்லா இருக்குது கிளைமேட்டு. கொடைக்கானல் ரைடு போகும்போது எனக்கா பயமான்னு சொல்லிட்டு ஒரு தம்ப்நெயில் இருக்கும். அந்த விளாக் வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்துச்சு. எனக்கு பயமாலாம் இல்லை, ஆனால் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. அப்போது வண்டியில் லைட்டும் வேறு இல்லையா, செம்மையாக இருந்துச்சு. சே, அது மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு மறுபடியும் கிடந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவாங்க. கஸ்டமர் லொக்கேஷன் பக்கமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் தான் இருக்கும். கரும்பு போகுது, நாளைக்கு பொங்க வைக்கவா? ஃபுட்டு கொடுத்தாச்சு. குட்டி பையன் ஹலோ அங்கிள் இங்கே இங்கே வாங்க அப்படிங்கிறான். எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லி போவோமா? 152 ரூபா வந்திருக்கு. 9 ரூபா சேர்த்து வந்திருக்கு. இப்போது டைம் வந்து 8:15 ஆகுதுங்க. இது வரைக்கும் லாகின் ஹவர்ஸ் வந்து 1:54 நிமிஷம் ஆயிடுச்சு. அமௌண்ட் வந்து 226 ரூபா எடுத்திருக்காங்க. இன்னும் 2 hours தான் இருக்குது. அடுத்த ஆர்டரும் லாங் ஆர்டர் தான் வரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். சப்போஸ் லாங் ஆர்டர் வந்துச்சுன்னா நமக்கு 5 ட்ரிப்பு வந்துடும்.
A few moments later.
இது வரைக்கும் நம்ம வந்து 5 ஆர்டர் முடிச்சிருக்காங்க. நாலாவது ஆர்டர் வந்து 54 ரூபாவும் அஞ்சாவது ஆர்டர் 20 ரூபாவும் வந்துச்சு. இன்ஸ்டாமார்ட் ஆர்டரு மொத்தமாக 300 ரூபா வந்திருக்கு. 3 மணி நேரம் 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இன்னும் 50 நிமிஷம் தான் இருக்குது. ஒரு 3 ஆர்டர் பார்த்தோம்னா 130 ரூபா இன்சென்டிவ் வரும். பார்ப்போம். அந்த 50 நிமிஷத்துக்குள்ளே ஒரு 3 ஆர்டர் வந்தால் நல்லாயிருக்கும்.
A few minutes later.
இன்ஸ்டாமார்ட்டில் 20 ரூபா ஆர்டர் போட்டு டைம் வேஸ்ட்டு பண்ணுறாங்க. ஒரே ஒரு லாங் ஆர்டர் மட்டும் வந்துச்சுன்னா அமௌண்ட்டே வேறு மாதிரி ஆகிடும். டைம் வந்து 3:34 ஆயிடுச்சு. அமௌண்ட்டு 320 ரூபா தாங்க வந்திருக்கு. ஃபுட் ஆர்டரு அட்லீஸ்ட் ஒரு 80 ரூபாய்க்கு மேலே வந்துச்சுன்னா 2 ட்ரிப்பு வந்துடும். 2 ட்ரிப்பு வந்துச்சுன்னா 8 ஆர்டர் கணக்கு வந்துடும். இன்சென்டிவ் 130 ரூபா வந்துடும். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் வருதா இல்லையான்ட்டு.
A few moments later.
கொஞ்ச நேரம் கழிச்சு 2 மல்டி ஆர்டர் வந்துருச்சுங்க. இப்போ டைம் வந்து 10:06க்கே வந்துச்சு. இப்போ டைம் வந்து 10:08 ஆகுது. ரெண்டுமே மல்டி ஆர்டரு. ஒரு ஆர்டர் 20 ரூபா, இன்னொரு ஆர்டர் வந்து 19 ரூபா. சர்ஜ் முடிஞ்ச வாட்டி போட்டிருக்காங்க. அதுக்குள்ளவே ஃபுட் ரெடி போட்டுட்டோம் 2 ஆர்டருக்குமே. இப்போ 10:09 ஆகுது. கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. 8வது ஆர்டர் தான், அது மல்டி ஆர்டர் தான் லைவில் போயிட்டுருக்கு. நான் லொக்கேஷன் வந்துட்டு வேறு குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்கு. ஹலோ, ஆ ஓகே. என்ன ஆயிடுச்சுன்னா 7வது ஆர்டரில் ஒரு விஷயம் ஆயிடுச்சுங்க. கஸ்டமராக கோவப்பட்டேன். நான் எப்பயுமே கஸ்டமர்கிட்ட கோவப்படக்கூடாதுன்னு நினைப்பேன். நான். ஏன்னா நம்ம கஷ்டம் இருக்கும், நான் அந்த கஷ்டத்தை வந்து அவங்க மேலே போடக்கூடாதுன்னு சொல்லி நினைப்பேன். கால் பண்ண கால் எடுக்கவே இல்லை. 10 நிமிஷம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. நான் அங்கே கஸ்டமர் லொக்கேஷன் ரீச் ஆனது வந்து 10:12க்கெலாம் ரீச் ஆகிட்டேன்.
இப்போ ஒரு 10-15 நிமிஷமாக நானும் ஃபோன் பண்ணுறேன், எடுக்கவே இல்லை. கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கனெக்ட் பண்ண சொன்னால் அவனும் கனெக்ட் பண்ணி தர மாட்றான். வெறுப்பேற்றிட்டான் கொஞ்ச நேரத்தில். எனக்கு என்னென்னா, இந்த ஆர்டர் கொடுத்தோம்னா லாங் ஆர்டர் வருங்க. ஏன்னா மறுபடியும் என் ஜோனுக்கு இழுப்பான். இப்போ நான் பல்லாவரம் தாண்டி இருக்கேன், அதனால் கண்டிப்பாக எனக்கு ஜோனுக்கு இழுப்பான், ஒரு லாங் ஆர்டர் வரும். அது ஒரு கோவம். டைமிங் வந்து 4 மணி நேரம் 15 நிமிஷம் ஆயிடுச்சு. என்னப்பா நீ 4 மணி நேரம் சொன்ன அப்படின்னு சொல்லி நினைக்கலாம் நீங்கள். நம்ம வந்து 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து 8 ஆர்டர் அசைன் ஆயிடுச்சு. இன்சென்டிவ் வேணும்னா 4:30 வரைக்கும் இருக்கணுமா? அப்போது நம்ம டைமிங் வந்து 10:20 முடிஞ்சிச்சு. அதுக்கு மேலே ஒரு 30 மினிட்ஸ் இன்க்ரீமெண்ட் பண்ணோம்னா 10:50 வரைக்கும் இருக்கணுங்க. இப்போ 10:36 ஆகுது. இன்னும் ஒரு 15 நிமிஷம் இருந்தால் போதும், இன்சென்டிவ் வந்துடும். கஸ்டமரை என்னை ரொம்பவே டென்ஷன் படுத்துதுங்க. ரொம்ப நானும் கூலாகவே பேசிகிட்டு இருக்கேன். வெளியே வர சொன்னால் வரமாட்டுறாங்க. செகண்ட் ஸ்ட்ரீட் பார்த்து வாங்க, கேட்டு வாங்கன்றிருக்கு. இங்கே ஜேகே பில்டர் லட்சுமி நகர் இது மட்டும் தான் போட்டிருக்கு. இருங்க, நான் அட்ரஸ் சைடில் போடுறேன்.
ஒரு கேட் இருக்கு.
இது மட்டும்தான் அட்ரஸ் போட்டிருக்கு. இது கேட்டு வா கேட்டு வான்னா எங்கே கேட்டு வருது? நான் அப்படியே டென்ஷன் படுத்துகிறாங்க. அப்படி
நீங்க இருக்கிறதுக்கும் 4
நீங்கள் கரெக்டாக மார்க்கிங் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் இப்படி பண்ணுறீங்க?
இல்ல, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க ஜேகே பில்டர்ஸ் வந்துட்டீங்களா?
அது எங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்துட்டு இங்கே சாந்தி நகர் 4th தெரு, அது பக்கத்தில் தான் மார்க்கிங் பண்ணியிருக்கீங்க.
செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட் கேளுங்களேன்.
என்னது செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டு? மொட்டையாக கிராஸ் ஸ்ட்ரீட்டு செகண்ட்னா என்ன மேடம்? கரெக்டாக பேசுங்க மேடம்.
Second cross street நிக்கிறீங்களா?
சாந்தி நகர்.
அது 4.
ஆ,
அடுத்து பக்கத்துல இருந்து 2 இருக்கும்.
நீங்கள் கொஞ்சம் வெளியே வாங்களேன். நீங்கள் இப்படி பண்ணாதீங்க நெக்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணிட்டு.
வெளியில தான் ரோட்ல நின்னுட்டு இருக்கோம்.
இது மாதிரி ஒரு கஸ்டமர் இருக்கும்போது தான் செம்ம டென்ஷன் ஆகும். இரு, இப்படி ஃபுட்டெல்லாம் தூக்கி போட்டு போய் கிளம்பிடலாமான்னு இருக்கும். ஒரு பக்கம் மார்க் பண்ணுறது, இன்னொரு பக்கம் வர சொல்ல வேண்டியது. எல்லா ஆர்டரும் இப்படி தான் டென்ஷன் படுத்துனாங்க கஸ்டமரு.
அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார்.
இது ஹலோ
ஆர்டர் பண்ணிருக்காங்க.
ஹலோ,
வந்துட்டீங்களாண்ணா?
வந்துட்டேன் மேடம். நீங்கள் எங்கே இருக்கீங்க?
செகண்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்ல சாந்தி நகர் ஜேகே பில்டர்ஸ் வாசல்ல நின்னுட்டு இருக்கோம்.
நீங்கள் எங்கேயோ ஒரு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு என்னை எங்கேயோ வர சொல்கிறீங்க நீங்கள்.
பால் குடிக்கியா? பால் குடிக்கியா? பால் குடிக்கியா? பால் பால்.
செய்து உங்களுடைய புகார் நிறைவேற்றம் அடைந்திருந்தால் உங்களுடைய அழைப்பு.
பாலகிருஷ்ணன் சார், உங்க ஆர்டர் என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாங்களா?
மேடம், இந்த கஸ்டமர் லொக்கேஷன் ரீச் ஆகிட்டு வேறு லொக்கேஷன் வர சொல்கிறாங்க. நான் கேட்டால் சரியாக ரெஸ்பான்ஸ்லேயே பண்ண மாட்றாங்க. குழந்தைய கொஞ்சிக்கிட்டே இருக்காங்க. நான் ஒரு வார்த்தை பேசுகிறேன், அவங்க ஒரு வார்த்தை ஆன்சர் பண்ணிட்டு அவங்க பாட்டு குழந்தைய கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் என்ன ஆர்டர் டெலிவரி பண்ணுறடா இல்லை வேறு எல்லாம் டெலிவரி பண்ண மாற்றி விட்டுக்கிறீங்களா அந்த ஆர்டரை?
சாரி சார், விஷயம் எனக்கு கண்டிப்பாக புரியுது சார். இப்போ நீங்கள்
இல்லை, அவங்க ஒரு பக்கம் மார்க் பண்ணியிருக்காங்க, நான் வேறு பக்கம் வரேன். அப்பயும் ஒழுங்காக ரெஸ்பான்சிபிளே பண்ண மாட்றாங்க. என்ன பண்ணுறது நான்?
சாரி சார், இப்போ நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுற வரைக்கும் உங்கள் காலை மட்டும் ஹோல்டில் வச்சுக்கலாமா சார்?
நான் பேச மாட்டேன் மேடம், நீங்கள் பேசிக்கோங்க சொல்லிட்டேன். இல்லைன்னா அவங்க மார்க் பண்ண லொக்கேஷன் அவங்கள வர சொல்லுங்கள்.
ஓகே சார், இப்போ நான் உங்களை
லொக்கேஷன் மாறி வரதே பெரிய விஷயம். இதில் வேறு சரியாக ரெஸ்பான்சிபிள் பண்ணாமல் அவங்க பாட்டு பண்ணிட்டு இருந்தா. 2 ஆர்டர் எடுத்தேன், 10 மணிக்கு 2 ஆர்டர் எடுத்தேன். 2 ஆர்டர் 3/4 மணி நேரம் ஆகுது, இது வரைக்கும் ஒழுங்காக டெலிவரி பண்ணல. 7வது ஆர்டரும் அப்படி தான் பண்ணாங்க.
சாரி சார், இப்போ நான் கஸ்டமரை கான்டாக்ட் பண்ணுறேன். அது வரைக்கும் மட்டும் உங்கள் காலை ஹோல்டில் வச்சுக்கலாமா சார்?
இப்படிலாம் பண்ணால் டென்ஷன் ஆகுது மேடம். ஆர்டர் எங்கிட்ட போய்
காலை டிஸ்கனெக்ட் பண்ணிடாதீங்க சார்.
மேடம்.
கஸ்டமர் லைனில் தான் இருக்காங்க, நான் கான்ஃபரன்ஸ் கனெக்ட் பண்ணலாங்களா?
மேடம் நான் என்ன பேசுது, நீங்கள் பேசுங்க. நான்
ஓகே சார், இப்போ நீங்கள் லைனில் வெயிட் பண்ணுங்க சார். நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு மட்டும் அவங்க கிட்ட சொல்ல முடியுங்களா?
அந்த கிராஸ் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கேன். அவங்க எங்கே இருக்காங்க?
வெயிட் பண்ணுங்க சார். இப்போ டெலிவரி பார்ட்னர் சார் லைன்ல தான் இருக்காரு. சார், கஸ்டமர் மேம் லைன்ல இருக்காங்க. மேம், இப்போ உங்களோட எக்ஸாக்ட் அட்ரஸ் எங்க மேம் இருக்கு? சார் இப்போ நீங்க எங்க சார் இருக்கீங்க கரெக்டா?
ஒரே நிமிஷம் லைன்லேயே இருங்க. சுகியா?
சார் டெலிவரி பார்ட்னர் சார் கேட்குறாங்க.
நாங்கள் தான்ப்பா.
ஏன் இப்படி பண்ணுறீங்க? அங்கே மார்க் பண்ணிட்டு என்னை அலையாக வைக்கிறீங்களே நீங்கள்.
எங்கே அலையிறோம்? பசிக்கு நாங்கள் அலையிறோமே, பசிக்கு நான் அலையிறேனே.
இந்த அட்ரஸ் தான் மத்தியானம் கூட கரெக்டாக தான் எடுத்துன்னு வந்து.
சுகர் பேஷண்ட்டு
இல்லை, அவங்க பேசின யார்? அவங்க ஒரு வார்த்தை பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் குழந்தைய கொஞ்சுறாங்க. ஒரு வார்த்தை பேசுகிறாங்க, குழந்தைய கொஞ்சுறாங்க.
கிரேசி கிரேஸ்.
ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? ஒரு ஆர்டருக்கு எனக்கு இந்த ஆர்டர் 2 ஆர்டர் வந்துச்சு, 2 ஆர்டருமே இப்படி தான் பண்ணிட்டீங்க நீங்கள். சும்மா 10 நிமிஷம் டெலிவரி பண்ண வேண்டியது 3/4 மணி நேரம் ஆக்கிட்டீங்க.
Thanks கண்ணு. ஆ சரிப்பா. போச்சுங்க.
லாங் ஆர்டர் போடணுன்னே தெரிலங்க. நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. இந்த 2 ஆர்டர் கொடுக்க வந்ததில் இவ்வளோ நேரம் ஆக்கிருச்சு, 45 நிமிஷம். டைமே போக 4:27 ஆகுதுங்க. இன்னும் 3 நிமிஷம் இருந்தால் போதும். நான் கூட சொல்லியிருந்தேன்ல, 10:09க்கு 2 ஆர்டர் வந்துச்சு, 2 ஆர்டருமே ஃபுட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டைம் வந்து 10:50 ஆகுது. என்ன பண்ணுறதுன்னே தெரில. அந்த ஆர்டர் வந்து 10 நிமிஷத்தில் டெலிவரி பண்ணியிருக்கலாம், கரெக்டாக கோஆப்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா. 7வது கஸ்டமரும் ஃபோன் எடுக்கல. இந்த கஸ்டமரு தான் பார்த்துருப்பீங்களே, 7வது கஸ்டமர் தான் நான் ரெக்கார்டு பண்ணல வீடியோவை, நான் வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். இந்த கஸ்டமர் இப்படி பண்ணிட்டாங்க. இப்போ அவன் வந்து லாங் ஆர்டர் போகணுன்னு நினச்சிருப்போம். இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரில.
ஐடி ஆஃப் பண்ணவா இல்லை அந்த லாங் ஆர்டருக்கோசரம் வெயிட் பண்ணவா அப்படின்ட்டு இருக்குது. அந்த ஆர்டர் லாங் ஆர்டர் வந்துச்சுன்னா வீட்டுக்கு போகும்போது அந்த ஆர்டரை எடுத்துகிட்டே போவேன், அப்படியே கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டினியூ பண்ணுறேங்க.
A few minutes later.
Time இப்போது 11:30 ஆகுதுங்க. நம்ம 365 ரூபாய்க்கு தான் ஓட்டியிருந்தோம். இன்சென்டிவ் வந்து நாளைக்கு ஒரு 130 ரூபா கால்குலேட் ஆகும். மொத்தமாக 495 ரூபா தான் வரும். எல்லா டைமும் இப்படி தான் கோவப்பட்டுகிட்டே இருப்போமா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. கண்டிப்பாக அப்படிலாம் நடக்காது. ரொம்ப ரேர் கண்டிஷனில் தாங்க அது மாதிரி ஆகும். ஒரு வீடியோ இருக்கும், நாசமாக போச்சு இன்சென்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்ப்நெயில் வச்சுருப்பேன். அந்த வீடியோலேயும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா கஸ்டமர் வந்துட்டு அங்கே போய்ட்டு ஃபோன் எடுக்கலை, அப்புறம் இன்னொரு ரெஸ்டாரண்ட் வந்து க்ளோஸ் ஆகிருச்சு, இதெல்லாம் அவங்க மேலே மிஸ்டேக் வச்சுருந்து இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா எனக்கு அந்த டைம் இன்சென்டிவ் வந்துருக்கும். இப்போ இன்சென்டிவ் என்னால் போயிடுச்சுல, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்ல. அதே மாதிரி தான் 8வது ட்ரிப்புக்கான ஆர்டரு நம்ம கொடுத்தோம்ல, அந்த பொண்ணு செகண்டு கிராஸ் ஸ்ட்ரீட்டுன்னு சொன்னாங்க, அப்புறம் ஒரு டைம் வந்து செகண்ட் ஸ்ட்ரீட்டுன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் 4th street போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா. அதுக்கப்புறம் அப்போது சரி ஓகே இவங்க தப்பாக ஏதோ போட்டாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு தான் ரொம்ப கோவமாக இருந்துச்சு. பேசினா சரியாக ரெஸ்பான்ஸ் கூட பண்ணலை. அப்புறம் பார்த்தா நான் போன 4th ஸ்ட்ரீட்லேயே கிராஸ் ஸ்ட்ரீட்டு, இதுதான் 4th street போயிட்டுருக்கேன். இதுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்டு தான் அவங்க நிற்கிறதே. கரெக்டாக சொல்லியிருந்தாங்கன்னா டக்குனு போய் கொடுத்துருப்பேன். அந்த பொண்ணு மிஸ்டேக் பண்ணதுனால கொஞ்சம் கோவமாயிருச்சுங்க. இந்த 2 ஆர்டருமே நல்லபடியாக டெலிவரி பண்ணியிருந்தோம்னா அடுத்த ஆர்டர் லாங் ஆர்டர் வந்திருக்குங்க. நான் சொல்லியிருந்தேன்ல 10 நிமிஷத்துலேயே இந்த ஆர்டர்லாம் டெலிவரி பண்ண வேண்டியது, இவ்வளோ நேரம் நீங்கள் லேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஆர்டர் வந்து 4:05க்கு அசைன் ஆச்சு. ஃபுட் ரெடி வந்து 4:09க்கு ஃபுட் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு டக்குன்னு ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டேன். 4:20க்கு மட்டும் நம்ம அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணியிருந்தோம்னா அடுத்து நமக்கு லாங் ஆர்டர் கண்டிப்பாக வந்திருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஜோன் விட்டு ரொம்பவே தொலைவில் இருந்தோம். நிச்சயமாக 90% கண்டிப்பாக ஆர்டர் வந்திருக்கும். இவங்க லேட் பண்ணதுனால ஆர்டர் வரல. இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ என் கை காசு போட்டு அங்கேருந்து பெட்ரோல் அடிச்சு நான் வர வேண்டியதாக போயிடுச்சு. இல்லை, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுதான் அவ்வளோ கோபமாப்பட்டது நான். 4 hours 500 ரூபா வந்துருச்சுங்க. இந்த சப்போஸ் இன்சென்டிவ் வரலைன்னா நமக்கு வந்து ஆர்டர் அமௌண்ட் வந்திருக்கும், லாங் லாங் ஆர்டராக வந்திருக்கும். இன்சென்டிவ் வந்தனால தான் நமக்கு லாங் ஆர்டர் வரல. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன்ல, 3வது ஆர்டர் கண்டிப்பாக லாங் ஆர்டர் வரும், 4வது ஆர்டரும் கண்டிப்பாக லாங் ஆர்டர் வரும்னு சொல்லியிருந்தேன்ல. 4வது ஆர்டரு அதுக்கு அடுத்து வர எல்லா ஆர்டருமே வந்து ஷார்ட் ஆர்டராக வந்தனால நம்ம வந்து இன்சென்டிவ் டச் பண்ண வச்சுட்டாங்க. இந்த 500 ரூவா வந்து நம்ம எல்லா நாளுமே எடுக்கலாங்க. இந்த நாளும் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே எடுக்கலாம். ஐடி மட்டும் கொஞ்சம் ஸ்டேபிளாக வச்சுக்கிட்டுனா போதும். இப்போ நான் வந்து இன்றைக்கி நான் ஒரே ஒரு ஷிஃப்ட்டை தான் புக் பண்ணேன். அந்த ஒரு ஷிஃப்ட்டை மட்டும் கரெக்டாக ஒர்க் பண்ணேன். அது மாதிரி ஒர்க் பண்ணால் அமௌண்ட் வருங்க. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட ரன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து 24 hours நான் ஸ்டாப்பாக ஒர்க் பண்ண போகிறோம். டார்கெட் earning வந்து 4000 எடுக்க முடியுதா இல்லையா அப்படின்னு தான் கான்செப்ட்டு.